Nagai அடுத்த பாப்பா கோவில் சர் ஐசக் நியூட்டன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் நடந்து முடிந்த 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் பள்ளி அளவில் முதலிடமும் மாவட்ட அளவில் சிறப்பிடமும் பெற்று 489 மதிப்பெண்கள் பெற்ற மாணவி ரோஷினி பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். மேலும் மாணவி அஸ்வதி 482 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடத்தையும், மாணவர் பிரவீன்குமார் 466 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தையும் பெற்றுள்ளனர். மேலும் 75% மாணவர்கள் 90% மேல் மதிப்பெண்கள் பெற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தியுள்ளனர். வெற்றி பெற்ற மாணவர்களை சர் ஐசக் நியூட்டன் கல்வி குழுமங்களின் தாளாளர் ஆனந்த் மற்றும் இயக்குனர் செயலாளர் பாராட்டி பரிசுகளை வழங்கி ஊக்குவித்தார்கள். மேலும் இதற்கு உறுதுணையாக இருந்த முதல்வர், ஆலோசகர் மற்றும் ஆசிரிய பெருமக்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்தனர்.
கஷ்டம் கை நல்லா கை தான் மூணாவது. வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்மா. ஐயா. மகிழ்ச்சி. சேலத்தை நேற்று கொண்டு வந்துட்டீங்களா?
எல்லாம் தெரியுதாங்களா?
இரு.